நூற்றி மூணு கண்ட்ரிஸ் வந்து வரும். ஸோ குறைந்தபட்சம் இந்த முறை நூறு நாடுகளை கடந்து ஒரு பார்ட்டிசிபேஷன் கண்டிப்பாக இருக்கும். இது ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு வகையான ஒரு பேனல் டிஸ்கஷன்ஸ் நடக்கும். அது எட்டு பேனல் டிஸ்கஷன்ஸ் வந்து இலக்கியம் சார்ந்து, லிட்ரேச்சர் சார்ந்திருக்கின்ற பேனல் டிஸ்கஷனாக இருக்கும். நூற்றி இருபது புத்தகங்களை சென்னை இன்டர்நேஷ்னல் புக் ஃபேரில் வந்து வெளியிடறதுக்கு நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி தொடர்ந்து நான்காவது ஆண்டாக இந்த சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழா, சென்னை இன்டர்நேஷ்னல் புக் ஃபேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த மூன்று நாட்களும் கலைவாணர் அரங்கில் நடைபெறுவதற்கான ஒரு அறிவிப்பை இன்றைக்கு நாங்கள் வெளியிடுகின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் ஒரு கெஸ்ட் ஆஃப் ஆனராக ஒரு நாட்டை சார்ந்தவர்களை நம்ம தேர்ந்தெடுப்போம். இந்த முறை ஒவ்வொரு ஆண்டும் எந்த நாட்டிற்கு நாம் சென்று, குறிப்பாக பிராங்க்ஃபர்ட்டுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடியவர்களை சந்தித்து இது போன்று ஒவ்வொரு ஜனவரி மாதமும் நாங்கள் நடத்துகின்ற நிகழ்வில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த அழைப்பை விடுவது வழக்கமாக. குறிப்பாக பிராங்க்ஃபர்ட்டில் அங்கே எப்படி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு, அதற்கு நிகரான ஒரு ஏற்பாடுகளை நாமும் நம்மளுடைய மாநிலத்தில் செய்திட வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு ஆண்டும் செல்வது வழக்கம். இந்த முறை எங்களுடைய பிரின்சிபல் செக்ரட்டரி நம்முடைய சந்திரமோகன் சாரோட தலைமையில் ஒரு டீம் நேராக போய் பார்த்துட்டு வந்தது. பார்த்துட்டு வந்தது மட்டும் இல்லை, இந்த மாதிரி பிராங்க்ஃபர்ட் புத்தக கண்காட்சியை நம்ம வந்து கெஸ்ட் ஆஃப் ஆனராக இங்கே நம்ம அழைப்பு கொடுத்துருக்கோம். அவர்களும் வருவதாக இசைவு தெரிவித்திருக்கிறார்கள். ஸோ இது வெரி ஃபஸ்ட் டைம் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களுக்கு நம்முடைய இந்தியாவில் ஒரு ஸ்டேட் இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு புக் ஃபேர் நடத்துறது அப்படிங்கிறது நாம தான் நடத்திட்டு இருக்கோம். நாங்கள் இருபத்தி மூணில் ஆரம்பிக்கும் பொழுது இருபத்தி நாலு கண்ட்ரிஸ் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதனுடைய வரவேற்பு, அதோட இம்பேக்டை பார்த்துட்டு அடுத்த ஆண்டு கிட்டத்தட்ட நாற்பது கண்ட்ரிஸாக அது அதிகமாக வந்தாங்க. அதுக்கு அடுத்த ஆண்டு பார்ட்டிசிபென்ட் பண்ண கண்ட்ரிஸோட எண்ணிக்கை அறுபத்தி நாலாக உயர்ந்தது. இந்த முறை ஒட்டுமொத்தமாக உலகம் முழுவதும் இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு அப்ளிகேஷன்ஸ் வந்திருக்கு. நூற்றி மூணு கண்ட்ரிஸை சார்ந்திருக்கு. என்ன ஒவ்வொரு கண்ட்ரிலையும் நாலஞ்சு பேர் ஆறு பேர்லாம் அப்ளை பண்ணியிருப்பாங்க. அந்த இரநூத்தி தொண்ணூத்தெட்டு அப்ளிகண்ட்டில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி மூணு கண்ட்ரிஸ் வந்து வரும். ஸோ குறைந்தபட்சம் இந்த முறை நூறு நாடுகளை கடந்து ஒரு பார்ட்டிசிபேஷன் கண்டிப்பாக இருக்கும். இது குறிப்பாக ஒரு பேனல் டிஸ்கஷன்ஸ், இப்போ நிறையா கமிட்டிஸ் சார்ந்து நாங்கள் மீட்டிங்ஸ் வச்சுருக்கோம் நாங்கள். ஸோ ஒரு பேனல் டிஸ்கஷன்ஸ்க்கு ஒரு கமிட்டி எப்படி போட போகிறோம், ஒரு லிட்ரரி அட்வைசரி சார்ந்திருக்கின்ற கமிட்டி எப்படி, ஒரு ரைட்ஸ் கமிட்டி எப்படி, ஒரு மீடியா சப்போர்ட் சார்ந்து ஒரு பிரிண்ட் மீடியா ஜென்ரலாக மீடியா சார்ந்திருக்கின்ற கமிட்டி, ஏன்னா நாட்டு மக்களுக்கு இதை நம்ம கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக கல்ச்சுரல் கமிட்டி, டெண்டர் கமிட்டி அப்படின்ட்டு பொதுவாக ரிசப்ஷன் கமிட்டிலேருந்து எல்லா கமிட்டிஸும் நம்ம வந்து உள்ளே கொண்டு வந்தோம். அந்த கமிட்டி பீப்புளோட நாங்கள் பேசியிருக்கோம் நாங்கள். ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு வகையான ஒரு பேனல் டிஸ்கஷன்ஸ் நடக்கும். அது எட்டு பேனல் டிஸ்கஷன்ஸ் வந்து இலக்கியம் சார்ந்து, லிட்ரேச்சர் சார்ந்திருக்கின்ற பேனல் டிஸ்கஷனாக இருக்கும்.
நான்கு பேனல் டிஸ்கஷன் வந்து இலக்கியம் அதே நேரத்தில் பிஸ்னஸ் பி டு பி தளமாக அதை மாற்றி காட்டுவதற்கான ஒரு தளமாகவும் அது இருக்கும். எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் டிரான்ஸ்லேஷன் கிராண்ட்டில் ஆரம்பித்து நீங்கள் ஆறு கோடி ரூபாய் வரைக்கும் நம்ம கொண்டு வந்திருக்கோம் என்று சொல்லும் பொழுது ஒவ்வொரு வருடமும் கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றறுபத்தைந்து எம்ஓயூக்கள், எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு எம்ஓயூக்கள், ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நாலு எம்ஓயூன்னு அதர் ஸ்டேட்ஸ் அண்ட் அதர் கண்ட்ரீஸோட எம்ஓயூ போட்டு அதுக்கான it's ongoing process தான். ஒவ்வொரு நாள் வருடமும் எவ்வளோ எங்களுக்கு ரெடி ஆகுதோ அது நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த முறை கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது புத்தகங்களை சென்னை இன்டர்நேஷ்னல் புக் ஃபேரில் வந்து வெளியிடறதுக்கு நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். ஆக இந்த முறை என்பது உள்ளபடியே ஒரு எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வாக கலைவாணர் அரங்கில் வெறும் க்ளோஸ்டு லெவலில் பேனல் டிஸ்கஷன் இருக்கிறது போக இப்போ ஓப்பனாக நிறையா பேர் வந்து நாங்களும் அதை கலந்து கொள்ள வேண்டும் என்று தங்களுடைய விருப்பத்தை ஒவ்வொரு ஆண்டும் சொன்னதின் அடிப்படையில் ஒரு ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் மூலமாகவும் அவங்க யாராச்சும் இலக்கியம் சார்ந்து தங்களுடைய கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டால் கண்டிப்பாக அவர்களும் வந்து அவங்க தங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம் என்ற விதத்தில் இதெல்லாம் ப்ரையாரிட்டி பேசிஸில் தான் யார் எப்போ அப்ளை பண்ணுறாங்க அப்படிங்கிற அளவுக்கு அதையும் நாங்கள் வந்து முடிவு செய்திருக்கணும். ஆக ஒரு நல்ல விதத்தில், ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் இதுக்கு வந்து தனி கவனம் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் செலுத்திட்டே இருப்பார். ஏன்னா எத்தனை கண்ட்ரிஸ் வர போகிறாங்க, அவங்களை எப்படி ரிசீவ் பண்ண போகிறீங்க, எங்கே தங்க வைக்க போகிறீங்க, திருப்பி அவங்கள நாடுக்கு அடுத்த அவங்களோட ஊருக்கு அனுப்பி வைக்கிற அளவுக்கும் அனைத்தையுமே வந்து ஒரு ரொம்ப ஒரு உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய முதலமைச்சர். ஏன்னா இந்த ரிசப்ஷன் நல்லா இருந்தால் தான் ஒவ்வொரு ஆண்டும் அதிகப்படியான நாடுகள் நம்மளை நம்பி இங்கே வந்து திருப்பி அவங்க போகக்கூடிய அளவுக்காக அது அமையும் என்பதற்காக அதை கொஞ்சம் அதிகம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருக்கார். ஸோ யார் யார் சீஃப் கெஸ்ட்டாக எப்போ கலந்துக்க போகிறார்கள் அப்படிங்கிறத வந்து மிக விரைவாக நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அலுவலகம் எங்களுக்கு அதுக்கான அறிவுரை எடுத்து சொல்லும்.
போன முறை ட்ரேட் சென்டர்ல நடத்தணும், இந்த முறை கலைவாணர் அரங்கத்தில் நடத்த காரணம்?
ட்ரேட் சென்டர் நடக்கும்பொழுது இப்படி ஒரு நிகழ்வு நடக்கிறதே பார்த்தீங்கன்னா ரொம்ப அவுட்டரில் போயிட்டு இருக்கனால நம்ம சென்டர் ஆஃப் சிட்டியில் நடத்த வேண்டும், அப்போ தான் எல்லாத்துக்கும் அந்த பார்வை அது மேலே பாடும் என்று ஆசைப்படுறாங்க. நிறையா பேர் கேட்டதும் அதான், சார் நீங்கள் எங்கள் சென்னை ட்ரேட் சென்டர் நடத்துறீங்க சார், நீங்கள் உங்களுக்குள்ளார முடிச்சிங்க, பட் அது வெளி உலகத்துக்கு இதுக்கானதை நீங்கள் கொண்டு செல்ல வேணும் சார் அப்படின்னா சென்டர் ஆஃப் the சிட்டியில் நம்ம பண்ணணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்படுறோம். ஸோ நம்ம கவர்மெண்ட்டோடைய இந்த இடத்தையும் நாங்கள் வந்து பயன்படுத்துவோம்.
இப்போ மற்ற மாவட்டங்களில் இப்போ ஏன்னா இப்போ அனைத்து ஃபாரின் இதுனா நம்ம குறிப்பாக கோயம்புத்தூர், இந்த மாதிரி திருச்சி, ஏன்னா ஏர்போர்ட் அவங்க கொஞ்சம் வசதியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற இடத்துல மற்ற இடத்துலையும் பண்ணலாம்ல. இது
நல்ல விஷயந்தான் உங்களுடைய கருத்து. பட் ஜென்ரலாக ஒரு தலைநகரத்துக்கு வரும்பொழுது அதுக்கான, ஏன்னா அவங்களுக்கான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே இருக்குது, அவங்க வந்துட்டு போகிறதுக்கான வசதிகள் எல்லாமே இருக்குது. நீங்கள் சொல்ல மாதிரி மத அதர் செகண்ட் டயர் க சிட்டிஸ்லாம் வந்து அதுக்கான ஏற்பாடுகள் இருக்குது. பட் வெரி ஃபஸ்ட் டைம் உங்களுக்கே தெரியும், வெறும் சென்னையில் மட்டுமே நடந்த ஒரு புத்தக திருவிழாவை வந்து இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் நம்ம வந்து நடத்திட்டு இருக்கிறோம். நம்ம அது அது ஒரு தனிப்பட்ட முறையில் நடக்கும் பொழுது, இது ஒரு கேபிட்டலில் நடக்கும் பொழுது அதுக்கான மதிப்பு இன்னும் கூடுதலாக இருக்கும். இனி வருங்காலத்தில் கண்டிப்பாக நம்ம செய்வோம். ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சது பி டு பி அப்படின்னு வரும்போது, பிஸ்னஸ் டு பிஸ்னஸ்னு வரும்பொழுது இங்கே அதுக்கான பொட்டன்ஷியல் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அந்த பொட்டன்ஷியல் ஜாஸ்தியாக இருக்கும்போது அவங்களும் அதை நோக்கி தான் வராங்க. அவங்களோட எப்படியாச்சும் நம்ம இப்போ நம்முடைய இப்போ இதை புத்தகத்தை நம்ம வந்து இங்கே கொடுத்துட முடியாதா அப்படிங்கிற பி டு பி ஒரு பக்கம் இருக்குன்னு சொன்னாலும் அது முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது இலக்கிய பரிமாற்றம் தான். வெளிநாடுகளில் இன்னும் நமக்கு தெரியாத பல ரைட்டர்ஸ் இலக்கியத்தில் புலமை வாய்ந்த இலக்கியங்கள்லாம் நம்ம கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுவோம். அதே போல் நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற புகழ்பெற்ற இலக்கியங்கள் எல்லாம் வெளிநாடுகள் கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லுவோம். ஸோ இந்த லாங்குவேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னாலே கிட்டத்தட்ட பதினஞ்சு லாங்குவேஜ், முப்பத்தஞ்சு லாங்குவேஜ், இன்றைக்கி எண்பத்தோரு லாங்குவேஜ் வரைக்கும் இந்த தடவை நாங்கள் வந்து எதிர்பார்க்குறோம் இந்த நடைபெற இருக்கின்ற இந்த புத்தக கண்காட்சியில். ஸோ கண்டிப்பாக தமிழை உலகுக்கும் உலகை தமிழுக்கும் கொண்டு செல்கின்ற மிகப்பெரிய ஒரு நமக்கெல்லாம் ஒரு தமிழனாக பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வாக இது நடைபெறும்.
ஏன்னா கோயம்புத்தூர் வந்து கோயம்புத்தூர் நல்ல ஹப்பு, எஜுகேஷன் ஹப்புனா கோயம்புத்தூர். அதனால வந்து ஏன்னா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் அது ஓரளவுக்கு நீங்கள் எல்லாமே இன்டர்நேஷ்னல் அதிகமாக வரக்கூடிய இடம் திருப்பூர் மற்ற இதெல்லாம் இருக்குல்ல.
டெஃபினட்டாக இல்லை
நீங்கள் உங்கள் மாதிரி சொல்கிற போது அதுக்கு அடுத்து உடனே வைக்கலாம்லன்னு.
டெஃபினட்டாக இப்போ எங்களுக்கு திருச்சியும் தான் ஒரு சென்டர் ஆஃப் இது, அதுவும் one of the education hub தான். எங்கள் திருச்சியிலே இல்லாதது கிடையாது. பட் இருந்தாலும் அடுத்தடுத்த கட்டத்தில் அதை எப்படி அதை ஸ்ப்ரெட் பண்ணி கொண்டு போகலாம் அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்ப்போம். ஏன்னா இப்போ நம்ம சொன்ன மாதிரி ஒரு இருபத்தி நாலு கண்ட்ரி ஆரம்பிச்சு நூற்றி மூணு கண்ட்ரிஸ் வரைக்கும் இருக்குது. நாளைக்கு அதுவே நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது கண்ட்ரிஸ் வரும்போது நீங்கள் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஈவெண்ட்டை ஒரு இடத்துல வைக்கும்பொழுது அவங்களுக்கும் எங்களுக்கும் ஈஸியாகவும் இருக்கும். அவங்க ரிசப்ட் ரிசீவ் பண்ணி அவங்கள வழி அனுப்பிச்சுடுறது வரைக்கும் எங்களுக்கு அது ரிசீவாக இருக்கும். என்னென்ன செஞ்சுருக்கோம், எது நாங்கள் மொழிபெயர்த்திருக்கோம், எது அங்கேருந்து நாங்கள் வாங்கியிருக்கோம், ஏன் அதர் ஸ்டேட்ஸ்லேருந்து நாங்கள் என்னென்ன வாங்கியிருக்கோம் முதற்கொண்டு நம்ம எல்லாமே அதில் ஒரு ரிப்போர்ட்டாகவே நாங்கள் அதை கொடுப்போம்.
சார்,
சார், இதுல பள்ளி மாணவர்கள் கலந்து கொள்ள ஏதாவது சிறப்பு ஏற்பாடுகள் பண்ண?
நல்ல விஷயந்தான். இப்போ பதினாறு பதினேழு பதினெட்டு பிள்ளைங்க லீவ் இல்லாமல் வந்தால் இன்னும் சந்தோஷம்தான் எங்களுக்கு.
இல்லை சார், வழக்கமாக நம்ம எப்பவுமே வந்து இந்த பொங்கல் ஹாலிடேஸ்லேயே வைக்கிறோம்.
பொங்கல் லீவு.
மற்ற நாட்களில் வச்சா ஏன்னா நிறைய பேர் ஊருக்கு போயிடுறாங்க. அது ஒரு
இல்லை, இது இப்போ புத்தக திருவிழா அப்படிங்கிறது இப்போ பப்பாசியே பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் ஏழாம் தேதியில் பொதுவாக ஆரம்பித்து அந்த ஒரு மாத கணக்கில் அந்த பதினாறு பதினேழு வரைக்கும் பங்கு. ஹாலிடேஸில் வந்து வெளியில் வந்து மற்ற பொழுதுபோக்கான இடத்துக்கு போகிறதுக்கு பதிலாக இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்களே அப்படிங்கிற ஒரு ஆசைக்காக தான் பயன்படுத்துகிறோம்.